ஆபிரகாமின் விசுவாசம் மிகப்பெரிய அளவுல பிரதிபலித்தது தன்னுடைய மகனை பலியிடும் போது. ஆனா அந்த இடத்துல அவருடைய விசுவாசத்தை அவர் வந்து புதுசா உற்பத்தி பண்ணி காமிச்சிட்டாரு. இல்ல, சில இடங்கள்ல அவர் தோற்று போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மீது வைத்திருக்கக்கூடியதான அன்பு அளவற்றதா இருந்தது. எப்பொழுதிருந்து? ஆரம்பத்திலிருந்து. அந்த விசுவாசம் ஒரு நாள் அப்படியே பூகம்பமாய் வெளிப்பட்டது. அப்ப ஆரம்பத்திலிருந்து டெய்லி நித்தமும் நாம் கர்த்தரோடு எந்த அளவுக்கு ஐக்கியத்திலும் வசனத்திலும் ஜெபத்திலும் நாம் உறுதியாய் தரித்திருக்கிறோமோ அந்த விசுவாசம் தான் ஒரு நாள் பெரிய காரியங்களை எல்லாருக்கும் முன்பதாக வெளிப்படுத்தும். இது எதுவுமே இல்லாம ஜீவும்பான ஒரு நாள் வந்து என்னுடைய பிரச்சனையில வந்துகிட்டு நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க அப்படி பெருசா வர்றதில்லை. அந்த மாதிரியான பிரச்சனையின் சமயத்துல நீங்கள் சோர்ந்து போய்விட வேண்டாம். அதே விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல வாங்க. ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி காரியங்களை செய்வார். நான் அதை டிமோட்டிவ் பண்றதுக்காக நான் அதை பேசல. இப்பொழுது இருந்தே அனு.